வணக்கம் அன்பர்களே, வாழ்க வாழ்க வாழ்க. நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் கோடான கோடி வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ ஸ்ரீங் சிவயவ சிவாவா சிவரூபிணியே வா. ஓம் சக்திதாயே போற்றி. சர்வம் சக்திமயம். சனி பெயர்ச்சி. சனி பகவான் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு நடுக்கம் வருது. ஏன் அப்படின்னா, ஒரு பாவகத்தில் அதிக காலங்கள் பயணிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். ஒரு பாவகத்தில், ஒரு ராசி கட்டத்தில் இரண்டரை ஆண்டுகள் பயணிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? மந்தக்காரகன் அப்படின்னு பேர். மிக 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 பொறுமையாக நகரக்கூடிய கிரகம் சனி பகவான் அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அந்த சனி பகவான் வந்து நீதிமான், நேர்மையானவன் அப்படின்ற ஒரு பேரை எடுத்து வச்சிருக்கார். எப்படிப்பட்ட நபரையும், எவ்வளவு பெரிய ஆளுமை திறன் கொண்ட நபரையும் ஆட்டி படைக்கக்கூடிய வல்லமை கொண்ட இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு பலன்கள் எப்படி இருக்கும் பன்னெண்டு ராசிக்கும் அப்படிதான் நம்ம இந்த வீடியோவை பார்க்குறோம். உழைப்பிற்கே உன்னதமான கன்னிராசி அன்பர்களே, இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு ஆறுதல் உங்களுக்கு. இதனால் வர ஆறாம் இடத்துல இருந்தக்கூடிய சனி, ருணம் ரோகம் சத்ரு பாவகத்தில் இருந்தக்கூடிய சனி, சஷ்டாசக சனி உங்களுக்கு ஏழாம் இடத்துல வர்றார். ஏழாம் இடத்துல சனி பகவான் ஆட்சியோ உச்சமோ பலமோ பெற்றால் அது ஒரு நல்ல நிலைமை தான், இல்லைன்னா சொல்லலை. சனி பகவான் அசுப கிரகம்தான், இருந்தாலும் ஏழாம் இடத்துல சனி வலுவாக இருந்தாலே அந்த பாவகம் வலுவடைந்ததாக தான் ஜோதிட நூல்கள் சொல்லப்படும். அப்போ ஏழாம் இடத்துல சனி வரும் காலம் என்னென்ன மாறுதல் உங்களோட வாழ்க்கையில் நடக்க போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். இந்த கன்னி ராசிக்கு இந்த சனியினுடைய பார்வை எந்த வகையில பலம் பெறப்போகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப இடர்பாடுகள்ல இருந்து மீள வந்திருக்கீங்க நீங்க. ரொம்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல்நல பிரச்சனை, இந்த மருத்துவத்துக்கே காசு கொடுத்து வீணாகக்கூடிய விஷயமா போயின்னு இருக்கு இந்த ரெண்டரை ஆண்டு காலமாக. ஆமாம், ஒன்றும் முடியலப்பா, அந்த நோயே தீர மாட்டுது, என்ன நோயினே கண்டுபிடிக்க மாட்டான். பத்தாயிரமாக இருந்த கடன் இன்னைக்கு பத்து கோடியா பத்து லட்சமா மாறி நிக்குதுப்பா. வட்டிக்கு மேல வட்டி தான் கட்டின்னு இருக்கேன், சம்பாதிக்கிற பணம் ஃபுல்லாவே வட்டிக்கு தான் போகுது. நான் என்னைக்கு மீதியாகி என்னைக்கு எனக்கு சேமிப்புன்ற விஷயம் வந்து வாழ்க்கையே வெறுத்து போச்சு. அப்பா அப்பா, இந்த சனி பகவான் விஷயம் அந்த அளவுக்கு உங்களை பேச வைக்குது. ஆமாம், ஏழாம் இடத்து சனி இந்த பார்வை உங்களுடைய பாக்கியஸ்தானத்துக்கு விழுது. இந்த சனியிலிருந்து முழுமையா மீண்டுட்டாங்களா இந்த கன்னிராசி அப்படின்னா அங்க கொஞ்சம் கேள்விக்குறிதான் இருக்குது. முழுமையா மீளலை அப்படின்றது தான் பதில். உண்மை என்னவோ அதை சொல்லி தான் உங்களை நம்ம பாதுகாக்கும். முழுமையா மீண்டெல்லாம் இங்க சொல்ல முடியாது, கொஞ்சம் ரிலீஃப் பண்ணி விடுவார். ஆமாம், பத்தாயிரம் ரூபாய் கேட்ட இடத்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துன்னு இருந்தாங்க, இப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. ஆமாம், பரவாயில்ல, ஏதோ காலத்தை கடத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல்களில் உங்களுக்கு இந்த சனி பகவான் கொடுப்பார். ஆமாம், அதை கொடுப்பார். ஏன்னா ஒருத்தரை ரொம்ப கசக்கணும்னா எவ்வளோ காலம்தான் அவனும் வதையிறது. அதனால் கொஞ்சம் ரிலீஃப் பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல கன்னிராசினர். இருந்தாலும் சனியினுடைய பார்வை பாழ் அப்படின்னு சொல்கிறார். அதுவும் மூன்றாம் பாவக பார்வை ரொம்ப ரொம்ப விஷப்பார்வை அப்படின்னு சொல்கிறார். சம சப்தம பார்வை அதுவும் கொஞ்சம் அஃபெக்ட் தான் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ பத்தாம் பார்வைக்கு கொஞ்சம் விசேஷமாக சொல்கிறா. அப்போ சனி என்பவன் அசுப கிரகம் தானே. ஆமாம், அவனுக்கு எடுத்ததெல்லாம் கரெக்டாக இருக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாம்பவானாலும் இருந்தாலும் சரி, சார் நான் பிரதமர் சார், நான் சிஎம் சார், நான் பிரதமரை தாண்டி கவர்னர் சார், இதெல்லாம் இங்கே வேலைக்கு ஆகாது. நீ ஒரு மனுஷன், அவ்வளோதான். சனியினுடைய பார்வையில் நீ ஒரு உயிரினம், கர்மாவை செய்ய வந்திருக்கக்கூடிய ஒரு பிறவி இந்த கலியுகத்தில். அப்போ உங்ககிட்ட பத்தாயிரம் வரும்போது நீ என்ன நடந்துக்கிற, பத்து லட்சம் வரும்போது உன்னுடைய பிஹேவியர் என்னவா இருக்கு, அப்போ உன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீ மாறறையா மாறலையா, சூழ்நிலை சாதகமாக இருந்தால் நீ என்ன தவறு வேணாலும் செய்து விடுவாயா, இதெல்லாம் கவனிப்பார். இதெல்லாம் அவருடைய பாவ புண்ணிய கணக்கில் மென்ஷன் பண்ணிக்கினே வருவார். அப்போ நீங்கள் செய்த அசுப பலனுக்கெல்லாம் பலன் தரக்கூடிய காலம்தான் இந்த சனி பகவான். இந்த ஏழரை சனி, சஷ்டாசக சனி, கண்டகச்சனி, விரயச்சனி, பாதச்சனி. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொடுக்கறது நம்ம செஞ்ச பலன்களுக்கு உண்டான தண்டனை தான். தவறு செய்தவன் திருந்தி ஆகணும், தப்பு செய்தவன் வருந்தி ஆகணும் அப்படின்னா எல்லாமே சொல்லிட்டு போயிருக்காங்க முன்னோர்கள்லாம். அப்போ தவறு செய்தோம் அப்படின்னா திருந்தலாம், தப்பு கிடையாது. ஆனால் மேலும் மேலும் செய்யறது தான் தப்பு அப்படின்னு சொல்லப்படும். அப்போ இந்த தப்பு செய்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை தான் இந்த சனியினுடைய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லப்படும். ஆமாம், உண்மை என்னவோ நிரசனம் என்னவோ அதை ஏற்றுக்கணும் சார். நம்ம இதெல்லாம் மாறி இங்கெல்லாம் வந்து திரைமறைவில் நடந்தக்கூடிய விஷயங்கள்லாம் யாருக்கும் தெரியாது, நான் யாருக்குமே தெரியாத மூடி மறைச்சிட்டேன், எனக்கு மட்டும்தான் உள்ளுணர்வுக்கு தெரியும். ஆனால் உங்கள் உள்ளுணர்வுக்கு கண்டிப்பாக தெரியும் நீங்கள் யாருன்னு. பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பனுக்கு தெரியாது, மனைவிக்கு தெரியாது, பிள்ளைக்கு தெரியாது. ஆனால் உள் உணர்வுக்கு தெரியும் நீங்கள் யார் என்று. அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆமாம், நீங்கள் நல்லவனா கெட்டவனா, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பேசுவீங்களா, சூழ்நிலையை சாதகமாக்கி கொள்ள பிறரை அழிக்க வல்லவரா, உங்கள் காரியம் நடக்கணும்னா என்ன வேணாலும் செய்ய தயங்க மாட்டீங்களா, ஆனால் தர்மத்தின் மீறி செயல்பட மாட்டீங்களா, ஒழுக்க நெறிமுறையோடு இருக்கிறீங்களா என்ற கேள்விகளுக்கு எல்லாமே உங்களுக்கு தெரியும் நீங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நீங்க யார் அப்படின்னு தெரிஞ்ச மாத்திரத்துல சனி பகவான் தண்டனை கொடுக்கும் போது மட்டும் எனக்கு ஏழரை சனி நடக்குது, எனக்கு கண்டகச்சனி நடக்குது, எனக்கு விரயச்சனி நடக்குது, எனக்கு பாதச்சனி நடக்குது, எதுக்காக புலம்புறீங்க? நாம செய்த தவறுக்கு தண்டனை கொடுக்கிறார் அப்படின்றத முதல்ல ஏத்துக்கோங்க. அந்த பாவக காரகத்துவத்தை முதல்ல அனுபவிங்க. அதை அனுபவிக்கணுன்றதுக்காக தான் வர்றார். எதிர்த்து போராடினீங்கன்னா இன்னல்கள் அதிகமாகிடும். ஆமாம், நான் ரேமண்ட் ஷர்ட்டு தான் போடுவேன். இந்த காலகட்டத்தில் ஏதோ டிஷர்ட் கிடைச்சா கூட போட்டுக்க வேண்டியது தான், அவ்வளோதான். இப்படி தான் நடந்துக்கணும். நமக்கு என்ன சூழலோ அதை தக்க வைத்து கொள்ள இந்த காலத்தில் நாம் தகுதியாக்கி கொள்ள வேண்டும். ஆனால் நமக்கு மிகப்பெரிய அளவில் ஏதாவது பெரிய கிடைக்குமா அப்படின்னா ஏமாற்றம் தான் கிடைக்கும். அந்த அளவுக்குலாம் கற்பனை போகக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையினுடைய பாடத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கத்தான் சனி சம சப்த பார்வையால் உங்களுடைய ராசியை பார்க்குறார். ஆமாம், நேர் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன் எயிட்டி டிகிரி உங்கள் ராசி அப்படியே ஆல்ரெடி பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். தந்தைக்கு உபாதைகள் கொடுப்பார் அப்படின்னு பேர். ஏதாவது வயது முதிர்ந்த இடத்துல இருக்கா தந்தை அப்படின்னா நீங்கள் கைவிடக்கூடாது, போய் முதியோர் இல்லத்தெல்லாம் சேர்த்துடக்கூடாது. இந்த காலத்தில் கூட்டு குடும்பமே இல்லை. திருமணம் ஆவறதுக்கு பரியம் போட்ட உடனே இவங்களே சொல்லிடுறாங்க, இன்னைக்கு என்னுடைய பிள்ளைக்கு தனியாக ரூம் வச்சிட்டேன், என் மருமகனும் மகளும் அங்கே தான் தங்கணும், நாங்கள் இருபது கிலோமீட்டர் தள்ளி இங்கே இருக்கிறோம், அவங்களுக்கு அங்கே வீடு பார்த்துட்டோம். இந்த கலாச்சாரங்கள் எல்லாமே வரக்கூடிய கலாச்சாரத்தை அழிக்கக்கூடிய கலாச்சாரம். ஆமாம், ஆனால் நாகரீக வளர்ச்சி அப்படின்ற பேரில் மிகப்பெரிய ஒரு அபத்தமான காரியங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. அந்த காலகட்டத்திலலாம் சிறு வயதிலிருந்தே பெண்கள் கிட்ட அந்த அந்த பாட்டிமார் இருப்பா, பாட்டன்மார் இருப்பா, பெரியம்மா இருப்பா, சித்தப்பா இருப்பா, நாத்தனார் இருப்பா, எல்லாம் இருப்பா, அண்ணி இருப்பா. ஒரே குடும்பம் ஒரே லைனில் எல்லாம் தூங்கும்போது தான் தனித்தனி அறையாக இருக்கும், மீதி எல்லாம் வாசலில் விளையாடின்னு இருக்கும். எங்கேயாச்சும் ஒரு விஷயம் அந்த மாதிரி நடக்குதா அப்படின்னா ஆயிரத்தில் ஒரு இடத்த இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சு அறிஞ்சு நொந்து நூலாகி வாழ்ந்தது போதுண்டான்னு சொல்லிட்டு தன்னுடைய கிராமத்துக்கே போய் கொல்லியில் விவசாயம் பண்ணிக்கின்னு அங்கே இடத்த வீடு கட்டிக்கின்னு நான் இந்த மாதிரி தான் வாழ போகிறேன்னு எல்லாத்தையும் பெரிய தொழில் அதிபர், கோடிக்கணக்கான சொத்து சேர்த்த அதிபர்கள் கூட எனக்கு எதுவுமே வேணாம், கரண்ட்டே வேணாம்னு சொல்லிட்டு போய் இன்னைக்கு போய் விவசாயம் பண்ணிட்டு அழகாக ரிலீஃபாக உட்காந்துட்டு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு இந்த உலகத்தில் இருக்குது.
கண்டிப்பாக இருக்குது, இதெல்லாம் இல்லைன்னா கிடையாது. இன்னை கல்ச்சுரல் மிகப்பெரிய ஒரு அவஸ்தைகளை மட்டுமே உருவாக்குறது மனிதருக்குள்ள. இந்த கல்ச்சுரல் மிகப்பெரிய அவஸ்தை தான், இல்லைன்னு சொல்லல. ஒரு செகண்டாவது நிம்மதியாக வாழ முடியுதா அப்படின்னு கேட்டோம்னா அவங்கள உட்காந்து கேட்டு பாருங்க, நோ சான்சஸ். அப்படி ஹாப்பியாக இருக்கிறாங்கன்னா நடிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஆமாம், ஒரு ஒருத்தரும் மகா நடிகர்கள் அப்படின்னு பேர் அவங்களுக்கு. நடிகர்கள் நடிக்கிறாங்க. கணவன் கிட்ட மனைவி நடிக்கிறா, மனைவி கிட்ட கணவன் நடிக்கிறா, சந்தோஷமா இருக்கிற மாதிரி. பிள்ளைகள் தகப்பன் கிட்ட நடிக்கிறாங்க. எல்லாமே நடிப்பு தான் இந்த காலகட்டத்தில். உண்மையா இருக்கிறவங்க எல்லாம் ஆயிரத்துல ஏதோ ரெண்டு மூணு பேர் இருக்கிறா, அப்படிதான் இருக்கிறா. அதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கை வளர்க்கக்கூடிய சூழ்நிலை காரணம். ஏன்னா அடிப்படை பண்புகள் மாறாம அந்த பிள்ளைகளை அவங்க வளர்ப்பாங்க. தாத்தா, பாட்டி, அம்மா, அப்பா, ஆயா சொல்லி கொடுத்து வளர்ப்பாங்க. இப்போ அந்த மாதிரி பாடமே கிடையாது. ஆக்சுவலா எடுத்த எடுப்புல கிராமர் தான். ஆமாம், அந்த மாதிரி பாடங்கள்லாம் கிடையாது. இதெல்லாம் நாம் போதிக்க வந்துட்டோம் அப்படின்னா நம்ம மேலே அலிகேஷன் வந்துடும், நம்ம மேலே குற்றம் குறைகள் வந்துடும், நம்ம மேலே கேஸ் வந்துடும். இதுதான் நடக்கும் இந்த உலகத்தில். இதை தவிர்த்து வேற எதுவும் நடக்காது. ஆனால் வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்காத எந்த பாடமும் மனிதனுக்கு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தான் தெரியும். ஆமாம், அன்பு நெறிமுறையை கற்றுக் கொடுக்கணும், ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். ஆன்மீகத்தில் மட்டும்தான் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க முடியும் என்றதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஏன் இந்த பேச்சு வருது அப்படின்னா, உங்களுடைய நேர் பார்வையாக சனி பார்க்கிறாரு. சனி பார்க்கும்போது உங்களுக்கு இரக்க குணம் வர வேண்டும், அன்பு குணம் வர வேண்டும், பிற உயிர்களிடத்திலே ஆதரவு கொடுக்க வேண்டும். தன் உயிர் போல அனைத்து உயிரையும் பாவிக்கணும். நீங்க ஆக்சுவலா இந்த இடத்துல சுயநலம் உள்ள வந்தது அப்படின்னா நீங்க அவுட் அப்படின்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் நீங்கள் மனப்போராட்டத்தை சந்தித்து தான் கடந்த வேண்டும். அப்பா ஒரு நிமிஷம் போகிறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குப்பா. ஆமா, இப்படிதான் சொல்லுவீங்க. இப்படிலாம் உங்க வார்த்தை வரும். வீட்டுக்குள்ள இந்த வார்த்தைகள்லாம் இனி வந்து போகும், கண்டிப்பா வந்து போகும். அதனால எல்லாரும் வேணும், எல்லா உறவுகளுக்கிட்டும் அன்பு காட்டுங்க, பிள்ளைகள்கிட்ட சமுதாய உணர்வுகளை கொடுங்க, சமுதாயம் சார்ந்த சீர்திருத்தங்களை அவங்களுக்கு கற்றுக் கொடுங்க, வாழ்வியலை கற்றுக் கொடுங்க, சுயநலத்தை கற்றுக் கொடுக்காதீங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் இப்பொழுது வேலை செய்யவில்லை என்றுதான் உண்மையான கருத்து. அதிர்ஷ்ட பாவகத்தை சனி பகவான் பார்க்கிறார், விஷ பார்வையா பார்க்கிறார். அதனால நீங்க முயற்சி செஞ்சா மட்டும்தான் இப்போ உங்களுக்கு அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்துக்கும் துரதிர்ஷ்டத்துக்கும் ரெண்டு வித்தியாசம் இருக்கு. ஒருத்தர் தானா வாண்டடா வந்து எனக்கு இப்போ தேவையில்லை, ஒரு ஒரு லட்ச ரூபா என்கிட்ட பணம் இருக்கு, இதை நீ வச்சுக்கோ, ரெண்டு வருஷம் கழிச்சு என் பொண்ணுக்கு கல்யாணம் இருக்கு, என் பிள்ளைக்கு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் பண்ண போறேன், நீ எனக்கு அப்போ கொடுத்தா போதும், நீ உன்னுடைய உயர்வு எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு வாண்டடாக ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஒரு பொருளாதாரம் கொடுக்குறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு அப்படின்னா அது அதிர்ஷ்டம் அப்படின்னு பேர். இந்த பணத்திற்காக நீங்கள் நாயா பேயா அலைஞ்சி ஒருத்தர் வீட்டில் போய் நின்று காலையில் போய் மதியம் போய் பொழுதுக்கு போயிட்டு அதுக்கு பத்து பைசா வட்டி, இருபது பைசா வட்டி, அஞ்சு பைசா வட்டி, இல்லை ரன் வட்டி கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இப்படிலாம் போறார் அப்படின்னா அது துரதிர்ஷ்டம் அப்படின்னு. இப்போ ரெண்டுக்கும் வித்தியாசம் இதுதான். உங்களுக்கு எந்த சூழ்நிலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விஷயத்துல நீங்கள் மேனேஜ் பண்ணீங்கன்னா நீங்கள் கற்றுக்குவீங்க, அவ்வளோதான். உங்களுக்கு இப்போ அதிர்ஷ்டம் நடக்குதா துரதிர்ஷ்டம் நடக்குதா அப்படின்னு சொல்லி. அப்போ சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை உங்களுடைய அதிர்ஷ்டத்தை முதல்ல கட் பண்ணுது. சனி பகவானுடைய நேர்பார்வை உங்கள் நீங்கள் நியாயமாக நடந்துக்கணும்னு சொல்லுது. இந்த ரெண்டு விஷயத்தையும் இப்போ நீங்கள் கொஞ்சம் தடுமாறுற மாதிரி சூழ்நிலைகள் வரும், ஆனால் சரியாக நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லுது. நாலாம் இடத்துக்கு கொஞ்சம் பாக்கியம் கொடுக்குது அப்படின்னு பேர். பரவாயில்ல, தாய் வழி உறவுகள்லாம் உங்களை ஆதரிப்பாங்க. ஏற்கனவே நம்ம டிராவல் பிஸ்னஸ் பண்ணுறோம், இந்த வண்டி வாகனங்கள்லாம் இப்போ நம்மளுக்கு ஒரு வியாபாரத்தை கொடுக்கும். இன்னொரு வண்டி வாங்கலான்னா கண்டிப்பாக வண்டி வாகனம் வாங்கலாம். அப்போ வீடு மனை விற்று வாங்கலாமா, இன்னொரு வீடு கட்டலாமான்னா கண்டிப்பாக இதுக்குண்டான பாக்கியம்லாம் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார் இந்த காலகட்டத்தில். கட்டிடம் சார்ந்த துறைகள் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இப்போது யோகம் சொல்லலாம். ஒரு பத்து வீடு பில்டிங் கிடைக்கும் சார், பெரிய பெரிய பில்டிங்காக கிடைக்கும் சார். நல்ல பணம்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க, உங்களுக்கு ஏமாற்ற மாட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலைலாம் நடக்கும். அதுக்கும் நீங்கள் உண்மையாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப சில விதிகள்லாம் இருக்குது. Three is to one, four is one, eight is one, இந்த கலவை கலக்கிறதுக்கு இந்த சிவில் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களாம். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பொதுப்பணித்துறை இருக்கிறவங்க, பாலம் கட்டுறவங்க, இந்த கவர்மெண்ட்டில் எடுக்கிறவங்க பத்து லட்ச ரூபா கொட்டேஷனில் ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி எட்டு லட்ச ரூபா லாபம் ஏற்றும் போகலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் அவுட்டு. நம்ம நேரடியாகவே நான் சொல்கிறேன், அந்த எட்டு லட்சம் எண்பது லட்சம் உங்களுக்கு கடனை உருவாக்கி கொடுத்துரும். செய்கிற வேலையை தர்மத்தின் பிரகாரம் செய்யுங்க இந்த கன்னிராசி நேயர்கள். ஆமாம், உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்புகள் வரும், நான் இல்லைன்னா சொல்லலை. ஊதியம்லாம் நல்லா வரும். நாலாம் இடம் நல்லா இருக்கு. சுப பார்வையை பார்க்குற சனி பகவானுடைய பத்தாம் பார்வை உங்களுக்கு நாலாம் இடத்தினுடைய விழுது. தாயாருனுடைய என்னைக்காவது இருந்த சொத்து அது பெரிய அளவுக்கு வியாபாரமாகும். எல்லாமே டூரிஸ்ட் பிளேஸ் பண்றவங்க, இந்த கைடர்லாம் இருக்காங்க இல்லையா, சுற்றுலா செல்லக்கூடியவர்கள், சுற்றுலாலாம் பண்ணுவாங்க, பஸ் வச்சுட்டு கார் வச்சுட்டு ஃப்ளைட் வச்சுட்டு இந்த சுற்றுலா இங்கங்கே போகிறேன் அப்படின்னு சொல்கிற அந்த நிறுவனங்கள் எல்லாம் இப்போ மிகப்பெரிய அளவில் வேலை செய்யும், நல்லா வேலை செய்யும், நல்ல வருமானங்களை கொடுக்கும், அவங்களுக்கு பிஸ்னஸ் கொடுக்கும். வாகனத்தால் யோகம் உண்டு கன்னிராசி நேயர்களுக்கு அப்படி சொல்லலாம். கால்நடைகளால் யோகம் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், இந்த ரெண்டரை வருஷத்துல இந்த மாடுபிடி வீரர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து மாடெல்லாம் வளர்ப்பாங்க. இந்த கன்னிராசியில மாடு வளர்க்குறவங்களுக்கு வந்து இப்போ அதிர்ஷ்டம், அதனால ஒரு பெயர் புகழ் கிடைக்கும் கண்டிப்பாக. இதெல்லாம் உள்ள வந்து ஆராய்ச்சி தன்மையாக நம்ம பண்ண வேண்டியது, இது செகண்ட் பார்ட். அதனால் நாலாம் இடம் பாக்கியமாக இருக்கிறது.
தாயார் வழி உறவுகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். தாயின் மீது அன்பும் அக்கறையும் வைங்க. தாய்மையினுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனம் செலுத்துங்க. வீடு, மனை, வண்டி, யோகனங்கள் எல்லாமே உங்களுக்கு பாக்கியம் தேடி வரும். இடம் வாங்குவீங்க, அப்பார்ட்மெண்ட்டாக வாங்குவீங்க, வீடாக வாங்குவீங்க. இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். ஆனால் கொஞ்சம் கடன் ஏற்படுன்றது தான் உண்மை. ஏன்னா நேர்பார்வை உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதனால் உழைப்புகளை அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கும். உண்மையாக இருங்க, நேர்மையாக இருங்க. இந்த சனியினுடைய தாக்கத்திலிருந்து விடுவதற்கு உண்டான வழி என்ன அப்படின்னா, பிறருடைய வாழ்க்கை எக்காரத்தை கொண்டு கெடுக்காதீங்க. அலிகேஷன் பேசாதீங்க, புரளி பேசாதீங்க. இல்லாத ஒருத்தரை பற்றி நாலு பேர் சேர்ந்துண்டு அவரை பற்றிய ஒரு வீண் பழி சுமத்தாதீங்க. ஏறி வந்த ஏணியை மறக்காதீங்க. உங்களை தூக்கி விட்டவரை மறக்காதீங்க. எப்போ ஒருத்தர் உதவி செஞ்சிருப்பார், அந்த உதவியால் தான் நீங்கள் பெரிய லெவலில் கிரியேட் பண்ணி வந்திருப்பீங்க. ஆனால் அவரை பற்றி சொல்கிறதுக்கு உங்களுக்கு வார்த்தைகள் கூசும். ஏன்னா நீங்கள் உயர்ந்துட்டீங்க. அந்த மாதிரி நபர்களையும் தன்னுடைய வாழ்நாளில் கடைசி வரைக்கும் மறக்காமல் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. அதுதான் அதை தான் எதிர்பார்க்குறாங்க சனி பகவான்லாம். அதனால் இந்த கன்னி ராசிக்கு ஒரு அறுபது சதவீதம் மைனஸாக இருந்தாலும் ஒரு நாற்பது சதவீதம் யோகத்தை கொடுக்க காத்துன்னு இருக்கார். அதை எடுத்துக்கிறது நீங்கள் நடக்கிற நடவடிக்கைகள் தான் இருக்குது. இல்லாதவர்க்கு கொடுப்போம் இருப்பதை அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தை எடுத்துக்கோங்க. உழைக்கக்கூடிய வருமானத்தில் கண்டிப்பாக ஒரு நூறு பர்சன்டேஜில் அட்லீஸ்ட் ஒரு மூன்று சதவீதமாவது இந்த உலகத்தில் உள்ள இல்லாத மக்களுக்கு, வாழ்க்கை இழந்த மக்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு உதவி செய்யுங்க. அடிப்படை தேவைகளை கொடுங்க. இதை தான் இந்த சனி பகவானுடைய காரகத்துவம். மனிதனோடு மனிதனாக இருப்போம், மனிதருள் மாணிக்கமாய் இருப்போம். அப்படிதான் இந்த கன்னி ராசிக்கு நான் சொல்லக்கூடிய தத்துவம். வாழ்க வாழ்க வாழ்க.